வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள்.
நாடாளுமன்றத்திற்கு செல்லவில்லை என்றாலும் மக்கள் மன்றத்தில் நிலைத்து நிற்கிறேன். AgniPuratchi நாளிதழ் விழாவில் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களின் நெகிழ்ச்சியான உரை.
அந்த விஷயத்துல நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாமோ அப்படின்றது தான். இருந்தாலும் நாடாளுமன்றத்துக்கு செல்லவில்லை, செல்ல முடியவில்லை என்றால் இடத்துல உங்களுடைய மனசுல எல்லாம் நான் ஆழமாக பதிந்து விட்டேன் என்பதுதான் என்ன இதுல தர்மபுரி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பரிசு. அதே போல அண்ணன் சிஆர்பி அவர்கள் இருக்காங்க. அவர்களுடைய நாங்களாம் அவரை சிம்ம குரலோன்னு கூப்பிடுவோம். இப்போ மாநாடு நம்ம திருவிடந்தை, இது இதே பகுதியில திருவிடந்தையில நடந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடு. அந்த மாநாட்டை அப்படியே வழி நடத்தி நாலு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் டெம்போ குறையாம அவர் எப்பயுமே பேசுவார். இருந்தாலும் அந்த மாநாடு பொதுவிதமாக நடத்தப்பட்டது. அதுக்கு ஒரு எத்தனை நாள், ஒரு வாரத்துக்குமே பத்து நாள், ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட நாங்கெல்லாம் உட்காந்து மீட்டிங் போடுறோம். மாநாடு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எவ்வளோ சொல்றார். அத்தனை பாட்டுக்களை அவர் கொடுத்திருக்கிறார். ஒரு ஒரு மாநாடுகளிலும் எந்த இந்த மாதிரி நம்முடைய வன்னியர் சங்க மாநாடுகள்ல எத்தனையோ பாடல்களை அவர் இயற்றி அதை கொடுத்திருக்கிறாரு. அன்றைக்கும் அதற்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார். இன்னைக்கு அந்த மாநாடு எல்லாம் வெற்றிகரமாக அவர் எங்களுக்கு நடத்தி கொடுத்திருந்தாங்க. அவருக்கு இன்னைக்கு நிறைய மக்கள் தொலைக்காட்சியை பற்றி நிறைய நிகழ்வுகள் எல்லாம் புது நிறைய விஷயங்களை சொன்னாங்க. மக்கள் தொலைக்காட்சியை வந்து எவ்வளவு சிரமப்பட்டு நடத்தி கொண்டிருந்தாலும் சந்தோஷமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்னா அந்த ஒரு கொள்கை மாறாமல் அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுல அந்த மாதிரி ஒரு டீம், ஒரு டீம் எப்படி இருக்கும்னா ஒரு குழு தான் இது. நான் மட்டும்னு சொல்ல முடியாது. அந்த குழு அவ்வளோ பெரிய நல்ல குழு, அது எல்லாரும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கும். அதே போல தான் பசுமை தாயகமும் அந்த டீம் வந்து எப்படி இருக்குன்னா, அப்போ முன்பிலிருந்து அவர்களுடைய மனசுல வந்து கட்சி பணி என்பதை விடவும் சமுதாய பணி தான் முக்கியம் என்று வந்த விஷயம்தான் பசுமை தாயகம், மக்கள் தொலைக்காட்சி. இரண்டுமே அது சம்பளத்துக்காகவோ இல்லை ஒரு வேலைக்காகவோ யாருமே செய்யல, சமுதாய பணியாக அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எக்ஸ் தளத்துல வர அதுல வந்து நிறைய செய்திகள், அவங்க யாரை ஃபாலோ பண்றாங்க, பத்திரிகையை ஃபாலோ பண்ணாலோ இல்லை அவங்க ஏதாவது தொலைக்காட்சியை பின்பற்றினாலோ அதில் வரக்கூடிய செய்திகளை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அப்படிதான் எல்லாரும் போயிட்டாங்க. பேப்பர் வாங்கி காலையில பிரிச்சு படிக்கிற பழக்கம்லாம் இல்லை. அதே போலதான் இந்த மாத இதழ்களும் அப்படிதான் ஆயிடுச்சு. நிறைய பேர் அதை வாங்கி புரட்டி தான் பார்ப்பாங்க, படங்கள் இருக்கிறதா இல்லை அவங்களுக்கு பிடிச்ச செய்திகள், விளையாட்டு செய்திகள்னா விளையாட்டு செய்திகள், சமையல் செய்திகள்னா சமையல் செய்திகள், நியூஸ் அந்த மாதிரி விஷயங்கள், அரசியல் செய்திகள்லாம் எல்லாரும் படிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது கிசு கிசு அந்த மாதிரி இருந்தால் படிப்பாங்க, சினிமா செய்திகள் படிப்பாங்க. அப்படிதான் நிறைய பேருடைய படிக்கும் பழக்கம் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. முன்னாடியெல்லாம் கவர் டு கவர், நான்லாம் வந்து எங்களுடைய தந்தை கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் என்ன பண்ணுவாரு, எனக்கு வந்து எல்லா புத்தகத்தையும் வாங்கிடுவார், வாங்கி கொடுப்பாங்க. நான் கவர் டு கவர் படிப்பேன். இந்த கவர் ஆரம்பிச்சா அந்த கவர்ல முடிப்பேன். அந்த அளவுக்கு படிப்போம், எல்லாத்தையும் படிச்சு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்பெல்லாம் தொலைக்காட்சின்னு ஒண்ணு கிடையாது. என்ன கையில பேப்பர் வந்து ஏதாவது ஒரு பொட்டலம் கட்டி கொடுப்பாங்க. ஒற்றைகளை வாங்கிட்டு வந்தோம்னா அதை ஒரு பொட்டலத்தை கட்டி கொடுப்பாங்க. அந்த பொட்டலத்தை பிரிச்சான்னா அதுல ஏதாவது இருக்கும் துணுக்கு, அதெல்லாம் படிப்போம். இப்போ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் பேப்பரை தட்டுறாங்க, ஒரு எழுத்தை போடுறாங்க, இல்லை ஒரு வார்த்தையை போடுறாங்க, அதை பற்றிய ஒரு செய்திகள் விக்கிபீடியாலேயோ கூகுள்லேயோ அதை பற்றிய செய்திகள் வந்துடுது, படிச்சிடுறாங்க. அந்த காலகட்டத்திலையும் இந்த பேப்பர், இந்த காகித ஊடகம், அச்சு ஊடகத்தை இவ்வளோ சிரமப்பட்டு நீங்கள் நடத்தி கொண்டு வருகிறீர்கள். அதுவும் நீங்கள் வந்து புதுசாக நீங்கள் அடுத்த ஸ்டெப்பும் போயிட்டீங்க. நீங்கள் AgniPuratchi வாட்ஸ்அப் குழுவிலையும் நீங்கள் பகிர்றீங்க, உங்களுடைய அந்த டிஜிட்டல் மேகசினாவும் அதை கொடுக்குறாரு. நிறைய குழுக்கள்ல நம்ம எல்லாருமே பயணிக்கிறோம், எத்தனையோ குழுக்கள் இருக்கு. நம்ம எல்லாருமே அந்த குழுக்கள்ல ஒரு அட்மினாவோ இல்லை ஒரு பயணிக்கிறோம். அந்த குழுக்கள்ல அவருடைய செய்திகள் வரும், தினம் போட்டுருவாரு, அப்டேட் பண்ணிடுவாரு. அதுவும் தலைப்பு கரெக்டாக கொடுப்பாரு. பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வரியில அதுக்கு ஒரு தலைப்பு சின்னதா. நம்மள இப்பதான் வந்து அட்டென்ஷன் ஸ்பேன் என்பது கம்மியாயிடுச்சு இல்ல? பத்து நிமிஷம் யாரும் ரெண்டு மணி நேரம்லாம் நீங்க அன்னைக்கு பேசியிருக்கீங்க, கவனிச்சிருக்கிறாங்க பாருங்க இல்ல? பத்து நிமிஷம் கூட ரெண்டு மணி, இன்னைக்கு போய் ரெண்டு ப இருபது நிமிஷத்துக்கு மேல எங்கேயும் பேச முடியாது. என்னுடைய மகள் சொல்லி அனுப்பிடும், ஏழு நிமிஷத்துக்கு மேல பேசிடாதீங்க, எட்டாவது நிமிஷம் எல்லாம் தூங்கிடுவாங்க அப்படின்னு காலேஜில். அந்த மாதிரி ஏதாவது ஒரு காலேஜ் நிகழ்ச்சிக்கு, நான் கல்லூரி நிகழ்ச்சிகளுக்கோ பள்ளிக்கூட நிகழ்ச்சிகளுக்கோ பேச போனால் சொல்லிடு, அம்மா பத்து நிமிஷம்லாம் பேசாதீங்க, பசங்க கேட்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா டிவியில தொலைக்காட்சியில அவர்கள் வந்து அவங்களுடைய கையில இருக்கக்கூடிய அந்த ரிமோட்டை வந்து டக்கு டக்கு பிடிக்கலையா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அடுத்த ஸ்டேஷன், அடுத்த சேட்டலைட் சேனல், அடுத்த யூடியூப் சேனல் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவர்களுடைய கவனம், அந்த டெடிகேஷன், அந்த பார்க்கறது கம்மியாயிடுச்சு. அதே போலதான் நிறைய விஷயங்கள் நம்மளும் அப்படிதான் ஆயிட்டோம். இப்போ டக்குனா நம்மளால உட்காந்து ஒரு அரை மணி, ஒரு ரெண்டு, என்னடா மூணு மணி நேரம் படமா, ஒரு மணி நேரம் இருந்தா போகலாம், அப்படிதானே ஆயிடுச்சு. மூணு மணி நேரம் படம் யாரா உட்காந்து ஏசி தேட்டரா இருந்தாலும் பார்க்கறது இல்லை. அதனால நிறைய விஷயங்கள்லாம் வந்து நம்மளுடைய கவனம் வந்து செதறிடுது. அது அதுக்கேற்ற மாதிரி தான் அவர் கொடுக்குறாரு. நான் பார்த்துருக்கேன், குட்டி தலைப்பு, அதற்கேற்ற மாதிரி சின்ன விஷயங்கள் தான், ரொம்ப நேரம் படிச்சுன்னு போக முடியாது, அது கொஞ்சமாக கொடுத்துருவாரு. நான் கண்டிப்பாக தினம் பேப்பர் படிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய குழுக்கள்ல AgniPuratchi மாத இதழுடைய அந்த வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகளை பார்த்துட்டு தான் நான் வந்து பேப்பர் மற்றபடி தொலைக்காட்சி செய்திகளை பார்ப்பேன். இன்னைக்கு ஒரு சும்மா ஒரு நல்ல தகவல் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு காலையிலேருந்து நானும் தொலைக்காட்சியில் பார்த்துட்டு இருக்கேன். டெல்லியில மிகப்பெரிய விழா, கான்ஸ்டியூஷன் டே, அதாவது நம்முடைய அரசியல் சாசனம், அந்த அந்த விழா நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ தொடர்ந்து காலையிலேருந்து பாராளுமன்றத்திலும் வெளியிலையும் அந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த கான்ஸ்டியூஷன் என்ன, நமக்கு இந்திய அரசியல் சாசனம் நம்மை போன்ற மக்களுக்கு என்ன சொல்லியிருக்குன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கு. அதுல குறிப்பாக சொன்னது நம்மளுடைய உரிமைகள், நம்முடைய உரிமைகள் என்ன? Right to education, right to freedom, அந்த மாதிரி ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுடைய உரிமைகள். இப்போ நமக்கு படிப்புக்கு டீசெண்டாக ஒரு கௌரவமாக வாழ நமக்கு உரிமை இருக்கிறது. எல்லாருக்கும் தரமான கல்வி வேண்டும், அதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. ஒரு தரமான வேலை செய்வதற்கு உரிமை இருக்கிறது, தரமான மருத்துவம் செய்து கொள்வதற்கு உரிமை இருக்கிறது. எல்லாமே நமக்கு உரிமை என்ற ஒன்று இருக்கிறது. அதை எப்படி இந்த கான்ஸ்டியூஷன் நமக்கு கொடுக்குது, எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பாக்குறீங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம அதாவது ஒரு சோஷியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம்னா நம்ம எல்லாருக்குமே அதை பத்தி தெரியும். இந்தியாவில் அதன் மூலமாக தான், ஒரு அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் மூலமாக தான் இந்த விஷயங்கள் நம்ம இந்திய மக்களுக்கு கிடைக்குது. நல்ல வளர்ச்சிக்கான திட்டங்களை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதில் தான் இந்த ரைட் டு எஜுகேஷனாக இருக்கும், ரைட் டு ஸ்பீச்சாக இருக்கட்டும், எல்லாமே நடக்கிறது, நடைபெறுகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த இடஒதுக்கீடு மூலமாக தான் அதெல்லாம் கொடுக்குறாங்க. வேற எப்படி கொடுக்க முடியும்? ஒரு இடத்துல ஒருத்தருக்கு நல்லது செய்யணும். இப்போ ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டில் ரெண்டு பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் சமைச்சு கொடுக்கணும். அவங்களுக்கு நீங்கள் போய் பயங்கர காரமாக சாப்பாடு கொடுத்தீங்கன்னா சாப்பிட முடியாது. அவர்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் கம்மியாக, எண்ணெய் கம்மியாக, லகுவாக சமைத்து கொடுக்க வேண்டும். அதே போல் நான் ஒரு ஐம்பது அறுபது வயதை நெருங்கிய ஒரு இல்லை ஒரு நடுத்தர வயது மக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சமைக்கணும். அதே போல் வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சமைச்சு கொடுக்கணும். கை குழந்தைங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சமைச்சு கொடுக்கணும். இப்படி நான்கு விதமான ஒரு குடும்பத்தில் இருக்கும் பொழுது அந்த நான்கு விதமான மக்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சமைக்கணும் ஒரு குடும்ப தலைவி. அதே தான் இடஒதுக்கீடு என்பது. நீங்க உங்க கீழே யார் யார் இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க எந்தெந்த வயசுல இருக்கிறாங்க, எந்தெந்த நிலைமையில இருக்காங்களோ, அப்படி இருந்தாதான் அவங்கள அந்த அப்படிப்பட்டவர்களை நாம் ஐடென்டிஃபை கண்டுபிடித்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுக்கு படிப்பு கொடுக்க முடியும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுக்கு வேலை கொடுக்க முடியும், அவர்களுக்கு ஏற்ற மாதிரி வைத்தியம் கொடுக்க முடியும், அவர்களுக்கு ஏற்ற மாதிரி கடன் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கு ஆதாரத்துக்கு வேண்டிய மற்ற விஷயங்களை எப்படி நீங்க நலத்திட்டங்களை எப்படி கொண்டு போய் சேர்ப்பீங்க. இதற்கு தான் கணக்கெடுப்பு, சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது ரொம்ப முக்கியம். அதே போல சமூக நீதி அதன் மூலமா தான் நம்மளால கொண்டு போய் முடி முடி கொடுக்க முடியும். எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா ஒரே இடஒதுக்கீடுக்கு மட்டும்தான் நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன், நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் அதுதான் ரொம்ப முக்கியம். சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது கண்டிப்பாக ஒரு ஸ்டேட்ல செய்ய முடியும் என்பதற்கு அண்டை மாநிலங்களை பார்க்குறோம். தெலுங்கானா, பீகார்லாம் எடுத்திருக்கிறாங்களா, அப்போ தமிழ்நாட்டிலையும் எடுக்க முடியும். ஆனால் எடுக்க முடியாது அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. இதை வலியுறுத்தி தான் டிசம்பர் பதினேழு சென்னையில ஒரு மா மிகப்பெரிய ஒரு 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 நிகழ்ச்சியை மருத்துவர் அன்புமணி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். டிசம்பர் பதினேழு சென்னையில ராஜரத்னம் ஸ்டேடியம் எக்மோர்ல. அதற்கு வந்து எல்லாரும் வரணும். அந்த சமயம் வந்து எதையுமே பார்க்கக்கூடாது. நம்ம இங்க இருக்கோம், அங்க இருக்கோம், அந்த கட்சியில இருக்கோம், எந்த கட்சியில எல்லாம் இல்லை. எல்லாருக்குமே அழைப்பு இருக்கிறது. எல்லாரையுமே அழைக்க போறாங்க, எல்லாருக்குமே அழைப்பு இருக்கிறது. வந்து நம்மளுடைய ஒற்றுமையை காண்பித்தால்தான் ஐயோ கண்டிப்பாக எடுக்கணும் போல இருக்கு. ஏன்னா இந்த விஷயம் நம்ம மக்களுக்கே தெரியல, நம்ம மக்களுக்கே விஷயம் தெரியல. என்னடா ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு, ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் தெரியாமே போயிடுச்சு. அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க ஒரு ஒரு விஷயத்த ஒரு விஷயமா தான் இதை நம்ம பார்க்குறோம். டிசம்பர் பதினேழு சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்தப்பட இருக்கிறது. அதை கண்டிப்பாக எல்லாரும் வரணும். நீங்கள் நூறு நாள் நடைபயணம் எவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றது அப்படின்னு நீங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய காலையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போய் அணுகி அதை பற்றி பேசினார்கள். இரவு வேளைகளில் அந்த பகுதியில் நடைபயணம் மேற்கொண்டு அந்த இடத்துல அந்த பகுதியுடைய பிரச்சனைகளும் தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளையும் மருத்துவர் அன்புமணி அவர்கள் பேசினாங்க. இந்த விஷயம் வந்து தமிழ்நாடு முழுக்க பரவி விட்டது. இதை தொடர்ந்து இந்த விஷயம் டிசம்பர் பதினேழாம் தேதி இது நடக்க இருக்கிறது. உங்களுடைய ஒற்றுமை இதில் நீங்க காமிக்கணும். ஒரு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும். நாம வந்து கட்சியாகவோ இயக்கமாகவோ சங்கமாகவோ கொஞ்சம் பேர் செஞ்சுட்டு இருப்போம். அப்ப வந்து அது மக்கள் இயக்கமாக அதை மாற்ற வேண்டும் என்றால் இந்த மாதிரி விஷயங்களை மக்களிடம் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். சேர்ந்தா புரிஞ்சுப்பாங்க, இல்லைன்னா நம்மளை எதிரியாக பார்ப்பாங்க. என்னடா எப்ப பார்த்தாலும் இவங்க பத்துறங்கிறாங்க, பதினஞ்சு பர்சன்ட்ன்றாங்க. ஆனா இது வந்து இதை செய்தால்தான் தமிழ்நாடு முன்னேற முடியும், வேற எப்படியுமே முன்னேற முடியாது. நீங்க பெருவாரியான மக்களை கண்டுக்காமே விட்டுட்டீங்கன்னா ஒரு பத்து பேர் தானே முன்னேறுவான். அப்ப மிச்சம் இருக்கிற நூறு பேர் கீழே தானே இருப்பான். நீங்க நூறு பேரை முன்னேற்றாமல் அந்த மாநிலம் எப்படி முன்னேறும்? அந்த நூறு பேரை, அந்த பெரும்பான்மையான மக்களை நாம் முன்னேற்றாமல் ஒரு மாநிலம் முன்னேறவே முடியாது. அதற்கான படிகளை தான் தொடர்ந்து நாம் செய்து கொண்டு வருகின்றோம். அதில் இது நிறைய ஒத்துழைப்பு உங்களிடம் தேவை. இந்த விஷயத்தை எல்லாரிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்க வந்திருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய Agni Puratchi மாத இதழ் ஆசிரியர் நாராயணசாமி அவர்களுக்கும் திருமதி நிர்மலா நாராயணசாமி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.